வணக்கம். பிள்ளையானின் கைது இது சம்பந்தமான ஒரு ஆய்வு செய்தியாக இந்த ஆய்வு செய்தி இருக்கின்றது. பிள்ளையான் என்றழைக்கும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருப்பது நாட்டின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல்வேறு அரசியல்வாதிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த அமைச்சராக இருந்த முதலமைச்சராக இராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையான் மஹிந்த ஆட்சி மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டிருந்தார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தன. ஆயினும் பிள்ளையான் மீது எந்த அரசாங்கமும் விசாரணைகளை தொடராத நிலையில் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு பிள்ளையானை கைது செய்துள்ளது. ஆரம்பத்தில் பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற விவரங்கள் வெளியாகி இருக்காத போதும் கடந்த வியாழக்கிழமை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜய ஆனந்த விஜயபால பிள்ளை கைது தொடர்பாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனவே இந்த செய்தியை இந்த செய்தியின் விரிவாக்கத்தை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையை மட்டுமில்லாமல் உலக நாடுகளையே உலுக்கியிருந்தது. இந்த தாக்குதல்களுக்கு பிரதானமாக ஒருவரை அந்த காலத்தில் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இருந்த போதும் அவர் இதுவரை எவரும் கைது செய்யவோ அவர் சம்பந்தமான குற்றச்சா குற்றச்சாட்டுதல்களை முன்வைக்கவோ முன்வரவில்லை. மாறாக எங்கேயோ இருந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர் ஒரு அம்பாக இருக்கலாம், எய்தவர் அவராக இருக்கலாம். அவர் கைது செய்யப்படுவாரா என்பது சந்தேகத்துக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. குறித்த தாக்குதலுடன் தொடர்புகளை தொடர்புடையவர்களை இதுவரை வெளிப்படுத்தப்படாத நிலையில பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பிள்ளையான் தொடர்பு பட்டிருக்கின்றார் என்று தெரிவித்த கருத்து மேலும் கொதிநிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளால் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என பேராயர் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அவர்களால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஒரு அவகாசம் வழங்கிய நிலையிலே பிள்ளையான் கைதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கருத்தும் முக்கியம் பெறுவதாக பல்வேறு தரப்பினரால் பல்வேறு ஆய்வாளர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தவிர கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையான் இருக்கலாம் என்றும் அந்த இதில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். தவிர நேரடி தொடர்பு, அதாவது கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்ட சம்பவத்திற்கு பிள்ளையான் நேரடி தொடர்பு பட்டுள்ளார் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கின்றார். தவிர உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை அரசாங்கம் விரைவில் செய்யும் என்று ஜனாதிபதி அனுரா இங்குதான் நாம் ஒரு விஷயத்தை கவனித்தாக வேண்டும். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் அரசு விசாரணைகளை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் தாக்கு மேற்கொள்ள கட்டளையிட்டவர்கள் யார் என்ற மிக பெரும் உண்மை புலனாக வாய்ப்புகள் அதிகம். எனவே இந்த நிலையில் பிள்ளையானின் கைதும் கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு வயிற்றில வயிற்றை கலக்கி இருக்கும், வயிற்றில் புளியை கரைத்திருக்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. ஏனென்று சொன்னால் எய்யப்பட்ட அம்பு பிள்ளையான், இதில் எய்தவர் யார் என்பதே மக்களின் பெரும் கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது. கடந்த காலத்தில் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதி இலங்கையை விட்டு தப்பியோடி பல நாடுகளில் அரசியல் தஞ்சங்கள் கோதி கோ கோரி பின்னர் இறுதியாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார். இந்த நிலைக்கு காரணம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை அடுத்து கிழக்கு மாகாணத்தில் சில இடங்களில் பொதுமக்கள் பட்டாசுகளை கொளுத்தி தமது ஆரவாரத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்ததாக பல இணையதளங்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றன. எது எவ்வாறாயினும் அரசாங்கம் கூறுவது போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு தொடர்பு இருப்பது உண்மையெனின் அதனுடன் இக்கொடும் தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவர்களையும் கைது செய்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். கடந்த கால அரசுகளின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காணப்படுகின்றது. இதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு தொடர்புடையவர்களை உடன் வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள், இல்லையேல் ஐக்கிய நாடுகள் சபை வரை செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்று பேராயர் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் கடந்த அரசுகளுடன் முட்டி மோதியதும் இங்கு கவனிக்கத்தக்க விடயம். நிலைமை இவ்வாறு இருக்கையில் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் கடந்த ஜனாதிபதி தேர்தல் நேரத்தில் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வி ஒன்று வைரலாகி வருகின்றது. இதில் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரா குமார திசாநாயக்கா தொடர்பில் ஊடகவியலாளர்களால் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு அனுரா குமார திசாநாயக்கா தன்னிடம் ஆயுதம் கேட்டதாகவும் தான் கொடுக்க மறுத்துவிட்டதாகவும் அதற்கு தகுந்த ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் கூறியிருந்தார். குறித்த காணொலி இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றமை ஏதோ ஒரு செய்தியை சொல்வதையே அமைந்துள்ளது. வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த போர்க்குற்ற மீறல்களுக்கான போதிய ஆதாரங்கள் இருந்தும் இதுவரை அதன் அதனுடன் தொடர்புடையவர்களை பாதுகாக்கும் தோரணையிலேயே இந்த அனுரா அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது என்று பல தரப்பினர்களால் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் பட்டளந்தை வதை முகாம் விவகாரத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்திற்கும் அரசு கொடுக்கும் முக்கியத்துவம் சிறு பங்கேனும் தமிழின அழிப்பின் கொடூரத்துக்கு கொடு கொடூரத்திற்கு தொடர்புடையவர்கள் மீது அவர்கள் பக்கம் திருப்பினால் அது நியாயமாக அமையும். இல்லையேல் சிறுபான்மை இனத்திற்கு எவரும் எவரும் எதுவும் செய்யலாம், அதை எவரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற பேரினவாத சிந்தனை இந்த நாட்டு ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும்.